இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். இப்படி கத்திரிக்காய் அரிஞ்சு அஞ்சாறு கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு அரிஞ்சு இப்படி வச்சுக்கோங்க. வெங்காயம் மிளகாய் இப்போ எப்படி செய்யலாம்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்டி வச்சுக்கோங்க. வடச்சட்டியில் வச்சா கொஞ்சம் காரில் அடித்த மாதிரி இருக்குது. இதில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கு, காரில் இல்லாத. எண்ணெய் காஞ்சதி கடுகு போட்டுக்கோங்க. கடலை பருப்பு போட்டுக்கோங்க. உளுந்து போட்டுக்கோங்க. பொரிட்டு வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுக்கணுமா?
ம் அப்படியே ஓடுறதா அதே வந்துடும்.
ம், அது சொல்லியிருக்கேன்.
அப்படியே ஓட்டுக்கலாம். சீவி அரிஞ்சு அப்படியே ஓட்டுக்கலாம்.
ம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எடுத்து கல கிளறக்கூடாது, இப்படி குலுக்கி வைக்கணும். குளி குலுக்கி ரெண்டு மூணு தடவை வச்சா வெந்துரு.
இல்லை.
தட்டம் மூடி வச்சுக்கலாம்.
ம்
வேவிட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறது. தேங்காய் கொஞ்சம் போட்டு திருப்பி போட்டு வேவிட்டு வெந்த வரை தான் குளிக்கணும்.
குளிக்க காமிச்சிருமா? அந்த இதெல்லாம் இது பண்ண வேண்டியது இல்லையா?
என்ன அவ்வளோதான். வேவிட்டு வெந்தால் தேங்காய் போட்டாலும் போடலாம், விட்டாலும் போடலாம்.
சொல்லு சொல்லுமா.
ஆ இது ஆ சிம்மில் வச்சுட்டு இப்படி குலுக்கி வச்சுக்கோங்க.
சிம்மில் வச்சுட்டு.
கிளறக்கூடாது, காரில் அடிச்சு போயிரு. ரெண்டு விசில் இப்படி குலுக்கி வச்சா வெந்து போயிரு. தேங்காய் வேணால் போட்டு அரைக்கலாம், இல்லைன்னா சும்மா வேணாலும் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் போட்டு இறக்குனீங்கன்னா கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ம்.